நமது வட்டக்கழக செயலாளர்களுக்கு மட்டும் இங்கு உறுப்பினர் அட்டை வழங்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள எங்கள் வார்டும் 16வது வார்டும் பாக்கி வட்டக்கழக நகரக்கழக நிர்வாகிகள் முக்கியமானவங்களுக்கு மட்டும் எடுத்து வச்சிருக்கு சார். உங்கள் இதுலேருந்து எடுத்து அதை மட்டும் கொடுத்தாலும் பாக்கி எல்லாம் நீங்கள் கழகத்தின் அமைப்பு செயலாளர், மாவட்ட கழக செயலாளர், நமக்கெல்லாம் என்னாலும் அமைச்சர் அவர்களை எந்த வேலை சொன்னாலும் தெற்கு நகரத்தில் அசராது வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற தெற்கு நகர கழக நிர்வாகிகள் மற்றும் வட்டக்கழக செயலாளர் சார்பாக அனைத்து நிர்வாகிகள் சார்பாக அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய அருமை அண்ணன் பழனிவேல் அவர்களையும் தம்பி முகமது அவர்களையும் நகர கழக செயலாளர் பாஸ்கர் அவர்களையும் மற்றும் வருகை தந்துள்ள ஒன்றிய எம்டிஆர் அவர்களையும் கருப்பையா அவர்களையும் மற்றும் வருகை தந்துள்ள அனைத்து பொறுப்பாளர்களையும் பூர்பால் அவர்களையும் ரோட்டரி
பரமசிவனை சுற்றி வர முருகனை போல சுற்றி வந்து எல்லா வேலையை கரெக்டாக முடிச்சிருவோம். அந்த வேலையை கரெக்டாக சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் அருமையாகவும்
சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட நகர ஒன்றிய கழக நிர்வாகிகளே,
புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி கழகத்துடைய பொதுச் செயலராக, எதிர்க்கட்சி தலைவராக 7.5% இடஒதுக்கீடை நமக்கு வழங்கி இன்றைக்கு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய சத்துணவு திட்டத்தை போல இன்றைக்கு ஏழை எளிய ரிக்ஷா ஓட்டுகின்ற, வயலிலே வேலை பார்க்கின்ற, 100 நாள் வேலை பார்க்கின்ற, தச்சு தொழில் செய்கின்ற, ஒரு சாதாரண செங்கல் சூளையிலே வேலை பார்க்கின்ற அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களெல்லாம் இன்று ஒரு மகத்தான திட்டமாம் 7.5% திட்டத்தை தந்த மரியாதைக்குரிய நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நம்முடைய அதிமுகவுடைய உறுப்பினர் அட்டையை ஒரு விழாவாக வழங்குகின்ற நிகழ்வை இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய விழாவாக தெற்கு நகர கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரி சேட் அவர்களும், தெற்கு நகர கழகத்துடைய நகர நிர்வாகிகள், நகரத்துடைய அணிச்செயலாளர்கள், அதே போல 22 வட்டக்கழக செயலாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், இன்றைக்கு இப்போ ஆதனக்கோட்டையில் கூட நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் நம்முடைய புதுக்கோட்டை ஒன்றியத்தில் ஆதனக்கோட்டையில் இப்போ ஒரு ஆசைப்பட்டு சொன்னார், இது மாதிரி அதிமுகவுடைய இருந்திருக்கிறோம், எங்களை தேடி வந்து கட்சியில உறுப்பினர் கார்டு, அதுவும் டிஜிட்டல் வடிவில் இந்த உறுப்பினர் கார்டு இதுக்கு முன்னாடி நம்ம உறுப்பினர் அட்டையாக இருந்தது. கால மாற்றத்தின் காலமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே அட்டையாக இருந்தது. அதற்கு பின்னாலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலும் இருந்தது. இப்பொழுது இது பிளாஸ்டிக் கார்டில் இந்த QR கோடோட ATM card மாதிரி அந்த ஸ்டைலில் இன்றைக்கு வந்து அதிமுகவுடைய உறுப்பினர் கார்டு பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, நம்முடைய எடப்பாடியார் அவர்களுடைய படங்களை எல்லாம் பொருத்தி எளிதாக நாம் பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நவீன முறையில வடிவமைத்து இந்த உறுப்பினர் கார்டை கொடுக்கிறோம். என்ன முக்கியமான விஷயம்னா, அதிமுக சார்பில் இன்றைக்கு அதிகமான உறுப்பினர்களை, குறிப்பாக இன்றைக்கு 2 கோடிக்கு மேல உறுப்பினர்களை 40 லட்சத்தோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவரிடம் ஒப்படைத்தார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 40 லட்சம் உறுப்பினர்களை 1.5 கோடி உறுப்பினராக ஆக்கிய பெருமை புரட்சித் தலைவி அம்மா அவர்களை சாரும். 1.5 கோடி உறுப்பினர்களை 2 கோடிக்கு மேல உறுப்பினரை சேர்த்த பெருமை மரியாதைக்குரிய நான் எடப்பாடி அவர்களை சேரும். தமிழ்நாட்டிலேயே அதிகமான உறுப்பினர்களை சேர்த்து கொடுத்த மாவட்டம் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்ட கழகம். அதே போல புதுக்கோட்டை நகரிலே நம்முடைய எஸ் ஏ சேட் அவர்களும், அதே போல இங்கே வடக்கு நகரத்தில் பாஸ்கர் அவர்களும் மாவட்டத்திலேயே மிக சிறப்பாக அதிகமான உறுப்பினர்களை நீங்கள் சேர்த்து கொடுத்த பெருமை அவர்கள் இருவருக்கும் சாரும். ஆக நீங்கள் எல்லோரும் வட்டக்கழக செயலாளர்கள் எல்லாம் சிறப்பாக நீங்க இந்த உறுப்பினர்களை சேர்த்து கொடுத்திருக்கிறீர்கள். இந்த இயக்கத்தின் அட்டையை நாம் தாங்கி பிடிக்கக்கூடிய அந்த பெருமையை பெற்றிருக்கின்றோம். இதை ஒரு விழாவாக எடுத்து கொடுக்கணும். இது வரைக்கும் இது மாதிரி கட்சி வரலாற்றில் இப்படி நடந்ததே இல்லை. ஒரு உறுப்பினர் அட்டையை நகர செயலாளர்கிட்ட போய் நம்ம கேட்கணும், தொடர்ந்து நின்று கேட்கணும். மாவட்ட செயலாளர்கிட்ட போய் கேட்கணும், ஒன்றிய செயலாளர்கிட்ட போய் உறுப்பினர் அட்டையை கேட்கணும். எனக்கு ஒன்றிய உறுப்பினர் அட்டையை தரல, நகரம் தரல அப்படின்னு தான் சொல்லுவாங்க இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்ப அண்ணன் எடப்பாடியார் காலத்துல இந்த உறுப்பினர் அட்டையை ஒவ்வொரு வார்டாக வந்து உங்களை எல்லாம் வர வைத்து பெருமையோடு உங்கள் கையிலே உங்கள் இல்லத்தை உங்களுடைய இல்லத்துக்கு தேடி வந்து இந்த உறுப்பினர் அட்டையை வழங்கியிருக்கிறோம். இதே நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா எந்த திட்டமும் இது வரைக்கும் நடைபெறல. அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான் இன்னைக்கு புதுக்கோட்டை டவுனை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, புதுக்கோட்டையில் அரசு மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியில் அம்மா கொடுத்தது, எடப்பாடியார் திறந்தது. புதுக்கோட்டையில் அரசு பல் மருத்துவக் கல்லூரி நம்முடைய அம்மாவுடைய ஆட்சியில் நான் எடப்பாடியார் கொடுத்தது, நம்ம கொண்டு வந்தது. காவிரி வைகை குண்டாறு திட்டம் நம்ம ஆட்சியில தொடங்கப்பட்ட திட்டம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆட்சியில இது வரைக்கும் திட்டத்துக்கு நிதியே ஒதுக்கலை. இல்லை முனிசிபாலிட்டி, இந்த நகராட்சி கட்டடம், எல்லா சாலை நம்ம போட்டது. பூங்கா நம்ம கொண்டு வந்த பூங்கா இன்னைக்கு அவங்க பேரை மட்டும் வச்சுக்கிறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறாங்க. ஆக இந்த அரசு ஸ்டிக்கர் ஒட்டுகின்ற அரசாக இருக்கிறது. அதை தான் திருப்பி திருப்பி சொல்றேன். எந்த ஒரு திட்டத்தையும் இந்த ஆட்சியில பெயர் சொல்ற அளவிற்கு குறிப்பிடும்படியா நம்ம நெஞ்ச நிமித்தி சொல்லலாம். நாங்கள் கொண்டு வந்த மெடிக்கல் காலேஜ், நான் வயலோகம் பள்ளிக்கூடத்தில் போகிறேன், வயலோகத்தில் இருக்கிற பொண்ணு புதுக்கோட்டை மெடிக்கல் காலேஜில் அது சேருது. நமக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது. இது 2026ல் ஆட்சி மாற்றம் வருது. ஆட்சி மாற்றம் என்பது 3 மாதத்தில் உங்களுக்கு எல்லாமே இந்த கடைசி நேரத்தில் எல்லா சினாரியோ, பொலிட்டிக்கல் சினாரியோ என்பது அது 3 மாதத்தில் எல்லாமே நடக்கும்.
உங்கள்கிட்ட கொஞ்சம் வழியை விட்டுருங்களேன், கூப்பிட்றவங்க மட்டும் வரட்டும். அப்படியே கணேஷ்குமார்.
இங்க பாருங்க, அப்படியே.